ஜில்லென்று காற்றே என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, சொல்லு சொல்லு. இங்க பாரட்டி தங்கச்சி, அம்மாக்கு அப்பா இல்லைன்னு வருத்தப்படுத்துட்டி. ம் கேக்குது கேக்குதுக்கா. அம்மா என்னம்மா மன்னன் வேணுமா? சீ போங்கடி, எனக்கு வெக்கமா இருக்கு. உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா? போங்க போ, வேற வேலை இருந்தா பாரு போமா. என்னம்மா காலங்காத்தாலே வா, அப்பா நினைப்பா. சரி வாக்கா, அம்மாக்கு வெக்கமா இருக்கு, நாம போலாம். அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் பாடினேன். நீ சும்மாவா பாடுமா இல்ல விளையாட்டாவே பாடுமா? நாங்க கடைக்கு போறோம். கடைக்கெல்லாம் போக வேண்டாம், போங்க, நான் அப்பா வந்து கூட்டு போக சொல்றேன். சரிம்மா அப்பா வரட்டும், நாங்க பெட்ரூம்குள்ள போய் வேற ஏதோ வேலை இருந்தா பாக்குறோம். ம் போங்க போங்க. சும்மா தான் பாடணும், அதுக்குள்ள இவங்க வந்துட்டாங்க. சரி ஒன்னு ஒரு லைன் எடுத்து விடுவோம்.
எப்பா ஒரே அலைச்சல்னா அலைச்சல். சரி போவோம் நடந்து.
என் மன்னன் எங்கே சொல்லு சொல்லு நீ சொல்லு, என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே?
உன் மன்னன் நான் தான் இங்க இருக்கம்மா, என்னை தேடி பாட்டு பாடுறியா?
அச்சச்சோ அவர் வந்துட்டாரா? என்ன?